அனைவருக்கும் வணக்கம். மகாலட்சுமி என்பவள் செல்வத்திற்கும் தனத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் உரிய கடவுள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மனைவியான இவர் திருமகள் என்றும் போற்றப்படுகிறாள். இன்றைய காலகட்டத்தில் வருமானத்திற்கேற்ப செலவுகளும் வருவதால் செல்வத்தை கட்டிக்காப்பது அவசியம். இப்படிப்பட்ட நிலையில் செல்வம் நம்மை வந்து சேர மகாலட்சுமியின் மந்திரத்தை சொல்லி வந்தோமேயானால் நம் வீட்டில் மகாலட்சுமி குடிகொண்டு அனுகிரகம் செய்வாள். செல்வத்தை வரவழைக்கவும் வந்த செல்வத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் இந்த மந்திரத்தை சொல்லி நல்ல பல செல்வங்களை பெறுவோம். அந்த மந்திரமானது ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாகா. இந்த மந்திரத்தை சொல்வதனால் நாம் மகாலட்சுமியின் பூரண கடாட்சத்தை பெற்று வாழலாம். தினமும் சொல்லி வருவதால் பல நன்மைகள் உண்டாகும். இந்த மகாலட்சுமி மந்திரத்தை மிகவும் கவனமாக உடலும் உள்ளமும் சுத்தமாக வைத்து பூஜை அறையில் உட்கார்ந்து யாரிடமும் பேசாமல் கண்களை மூடிக்கொண்டு மகாலட்சுமியை மனதில் நினைத்து நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். மகாலட்சுமிக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமைகளில் வீட்டு வாசலில் மாக்கோலமிட்டு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்டு குத்து விளக்கு ஏற்றி பின்பு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து இதை சொல்வது நல்ல பலனை தரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.